ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயண புண்ணிய காலம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 13-7-2025. சூரிய உதயம் காலை 5:57, சூரிய அஸ்தமனம் மாலை 6:37. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை துதியை அதிகாலை 2:47 வரை, பின்பு திருதியை. நட்சத்திரம் திருவோணம் காலை 8:14 வரை, பின்பு அவிட்டம். யோகம் பிரீத்தி இரவு 7:18, பிறகு ஆயுஷ்மான். கரணம் கரசை அதிகாலை 2:47, பின்பு வணிசை கரணம் பிற்பகல் 2:19, பின்பு பத்திரை கரணம். இன்று சித்த யோகம் அதிகாலை 5:58 வரை, பின்பு அமிர்த யோகம் காலை 8:14 வரை, பின்பு மரண யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை காலை 8:14 வரை, பிறகு புனர்பூசம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீகிரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி.